பெண்கள் அப்படியே அந்த தர்கா மேல, அந்த கபரு மேல அப்படியே கிடக்குறாங்க. வியாழக்கிழமை ராத்திரி அழுகுறாங்க, எந்திரிச்சு உட்கார்ந்து ஓதுறாங்க, திரும்ப அந்த கபருல சுஜூது பண்ணிட்டு அழுகுறாங்க. என்னம்மா நடக்குது? எனக்கு ரொம்ப பிரச்சனை, அதான் அவுலியாட்ட வந்திருக்கிறேன். புர்கா போட்டுக்கிறாங்க. உங்களுக்கு குரான் ஓதி இருக்கீங்களாமா? குரான் ஓதி இருக்கிறாங்க. இங்க உட்கார்ந்து நான் குரான் தான் ஓதிக்கிட்டு இருக்கேங்கிறாங்க. தொழுவீங்களா? தொழுவேங்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. ரெண்டு ரக்காத்து தொழுது அல்லாஹ்விடத்துல கேளு. உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடத்திலே துஆ கேள், நான் உனக்கு பதில் அளிக்கிறேன். وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. நபியே, என்னுடைய அடியார்கள் உன்னிடம் என்னை பற்றி கேட்டால் நீங்கள் கூறுங்கள், நான் மிக சமீபத்தில் இருக்கிறேன். أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ. அழைப்பவர் என்னை அழைத்தால் நான் அவருடைய அழைப்புக்கு பதில் தருகிறேன். அவர்களும் என்னுடைய கட்டளைகளை ஏற்றுக்கொள்ளட்டும். ஃபல்யஸ்தஜீபூ லி வல்யுமினூ பி, அவர்கள் என்னை நம்பிக்கை கொள்ளட்டும். லஅல்லஹும் யர்ஷுதூன், அவர்கள் நேர்வழிக்கு வந்து விடுவார்கள். அல்லாஹ் சொல்றான், என்ன கூப்பிடு, என்ன அழை என்று. ஏன் இன்னும் அல்லாஹ் தெளிவா சொல்றான், நீங்கள் அல்லாஹுவை தவிர யாரை அழைக்கின்றீர்களோ அம்வாத்துன் கைரு அஹ்யா, அவர்கள் இறந்து விட்டார்கள், அவர்களுக்கு உயிர் இல்லை. இந்த ஷிர்க்கை நினைச்சு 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 நினைச்சுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயந்தார்கள், ஒவ்வொரு நபியும் பயந்தார்கள்.